அன்புள்ள சகோதரர்களை, இழப்பு யாருக்குமா அல்ல, நமக்குத்தான் இழப்பு. எந்த வேலைக்காக வெளியிலே நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கிறோமோ, எந்த செய்திக்காக வெளியிலே தேடிக்கொண்டிருக்கிறோமோ, அந்த செய்திகள், அந்த வாழ்க்கைக்கான நிம்மதிகள், அந்த வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்கள், அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் சொல்லக்கூடிய இடம் ஜும்மாவுடைய இடம், சொல்லக்கூடிய வசனம் குர்ஆனுடைய வசனம். உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு நிம்மதியாக ஆக்கி தரக்கூடிய இடங்கள் இந்த ஜும்மாவுடைய இடங்கள் என்பதை நீங்கள் மன மனதிலே நிலை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யார் வேண்டுமென்றே மூன்று ஜும்மாக்களை தாமதப்படுத்துகிறார்களோ, ஜும்மா என்று சொன்னால் வெறுமனே அந்த ஒரு மணி ஜும்மா முடியும், ஒன்று ஐந்துக்கு இமாம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தொழுகை நடத்த ஆரம்பிக்கிறார். அந்த நேரத்திலே அவசர அவசரமாக வந்து கலந்து கொண்டு ஏதோ சடங்குக்காக செய்து முடிக்கப்பட்ட அமல் அல்ல ஜும்மா. ஜும்மாவிலே சகாபாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மாதத்துக்கு அல்லது மூன்று மாதத்துக்கு வரக்கூடிய வியாபார கூட்டம் அங்கே வந்து கொண்டிருக்கிறது. மூணு மாசத்துக்கு ஒருக்காதான் வருவாங்க, டெய்லி தினசரி வரமாட்டார்கள், மாதத்துக்கு ஒரு முறை வரமாட்டார்கள். அவரிடத்துல போய் வியாபாரம் செய்தால்தான் மூன்று மாதத்தை ஓட்டியாக வேண்டும். அந்த நிலைமையில சகாபாக்கள் இருந்து விட்டார்கள். அல்லாஹ் கண்டிக்கிறான். எப்படி கண்டிக்கிறான் தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ. நம்பிக்கை கொண்ட மக்களே, தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டு விடுங்கள், தொழுகைக்காக வந்து விடுங்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுகிறார், நீங்கள் எந்த ரிஸ்கை தேடி, வாழ்வாதாரத்தை தேடி, பொருளாதாரத்தை தேடி ஜும்மாவை தாமதப்படுத்துகிறீர்களோ, ஜும்மாவுக்கு எழுந்து செல்லுகிறீர்களோ, ஜும்மாவுக்கு கடைசி கடைசியாக வருகிறீர்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறார், உணவளிப்பதிலே அல்லாஹ் சிறந்தவன் இல்லையா? இறுதியாக அல்லாஹ் அந்த வசனத்தை கேட்டு முடிக்கிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக தாழ்மையோடு உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த ஜும்மாவுடைய பள்ளிக்காக கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறேன். நான் வந்து கொண்டிருக்கிற எத்தனையோ உரைகள் உங்களிடத்திலே பேசியிருக்கிறேன். எத்தனையோ உலமாக்கள் உங்களிடத்திலே இது குறித்து எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். நான் ஒவ்வொரு வாரம் ஜும்மாவுடைய தொழுகைக்காக வரும்பொழுது நான்கு வருடங்களாக பார்க்கிறேன். இந்த ஜும்மாவுடைய சிறப்புகளை எத்தனையோ முறையிலே இந்த மேடையிலே நான் சொல்லியிருக்கிறேன். நான் கவனிக்கிறேன், யார் அந்த நான்கு வருடங்களுக்கு முன்னால் பனிரெண்டு மணிக்கு வந்தார்களோ அவர்கள் தான் முதலிலே வருகிறார்கள், அவர்கள் தான் அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் வந்தார்கள். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் யார் தாமதமாக வந்தார்களோ இன்றைக்கும் அவர்களும் தாமதமாகவே வந்து கொண்டிருக்கிறார்கள்.